ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கான ட்ரிப்பிங் தான் நம்ம வந்து போக போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டூர் போகிறதுக்காக நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு டே வந்து பேக்கில் எல்லா ட்ரெஸ்ஸுமே எடுத்து வைக்கிறது அதெல்லாமே வந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து என்னென்ன திங்ஸ்லாம் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸையுமே வந்து அத்தாவோடது, அம்மாவோடது, என்னோடது, ஆஃபியோடது எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த மூணு நாள் ட்ரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கே ஸ்டார்ட் பண்ணி எப்படி போயிட்டு வந்தேன் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் நீங்களும் வந்து பாருங்கள், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சிதம்பரத்துலேருந்து மயிலாடுதுறைக்கு தான் நம்ம வந்து போக போகிறோம். ஏன்னா அங்கேருந்து தான் நமக்கு வந்து தென்காசிக்கு வந்து நமக்கு வந்து டேரெக்டாக வந்து ட்ரெயின் இருக்குது. ஸோ அதனால் நான் ஒரு மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் ஓ கிளாக் மாதிரி நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. மயிலாடுதுறையில் ஒரு டுவெல் ஓ கிளாக் மாதிரி தான் நமக்கு வந்து ட்ரெயின். ஸோ அதனால் நான் வந்து கிளம்பிட்டேன். மூணு நாள் ட்ரிப்பை தான் நான் வந்து உங்களுக்கு வந்து நான் மூணு வீடியோவாக வந்து உங்களுக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் வந்து செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இப்போ வந்து மயிலாடுதுறை ஜங்ஷனுக்குமே வந்து வந்தாச்சு. டுவெல் ஓ கிளாக் நமக்கு வந்து ட்ரெயின் அப்படின்றதுனால டிக்கெட்டையுமே வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து பிளாட்ஃபார்முக்கு வந்து நம்ம வந்து போக வேண்டியது தான். நமக்கு ட்ரெயின் வர்றதுக்கு இன்னுமே கொஞ்சம் நேரம் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பிளாட்ஃபார்மில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்து ட்ரெயின் வந்துச்சு. நாங்கள் வந்து ட்ரெயின் வர்றதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு பிஃபோராகவே நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு அங்கே போய் வந்து உக்காந்துட்டோம். இது வந்து வேறு ஊருக்கு போகிற ட்ரெயின் நின்றுட்டு இருந்துச்சு. இது போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போகிற ட்ரெயினுமே வந்து வந்தாச்சு. ஃபஸ்ட்டு ஏறி நமக்கு வந்து சீட்டு இடம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு ஏறி வந்து சீட் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அம்மாலாம் வந்து ஏறிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து செங்கோட்டைக்கு போகிற ட்ரெயின். இது வந்து திருச்சி இந்த வழியாக வந்து போகும். நாங்கள் டிக்கெட் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அது மயிலாடுதுறையிலேருந்து தென்காசிக்கு மட்டும்தான் வந்து நாங்கள் வந்து டிக்கெட் எடுத்திருந்தோம். ஸோ அதனால் சென் தென்காசியில் போய் நம்ம இறங்கிக்கிட்டோம் அப்படின்னா அங்கேருந்து நம்ம வந்து ஊருக்கு போகிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்றதுனால நான் என்ன ஊருக்கு போகிறேன் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து விளாகில் வந்து பார்ப்பீங்க. இது வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பேக்கில் நான் வந்து இந்த ஊருக்கு வந்து போகிறேன். எப்போதுமே வருஷம் வருஷம் போகிறது தான். ஆஃபி பிறந்ததுக்கு அப்புறத்துலேருந்து வந்து போகிறதே கிடையாது. ஏன்னா சின்ன குழந்தைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால அதனால் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பேக்ஸில் தான் வந்து நான் வந்து போகிறேன் போகிறேன்.
ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா சரி ஒரு காஃபியுமே வந்து வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸு எல்லாமே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் ஒரு மாமி வந்து பார்த்திங்கன்னா இலை கொழுக்கட்டை வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு மார்னிங் சீக்கிரமாக கிளம்புறதுனால யாருமே வந்து சாப்பிடவே இல்லை. ஸோ அதனால் மாமி வந்து பார்த்திங்கன்னா இட்லி அப்புறம் சட்னி இதெல்லாம் வச்சுட்டு அப்புறம் இந்த இலை கொழுக்கட்டையுமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இலை கொழுக்கட்டையுமே வந்து சாப்பிட்டுட்டு ரொம்பவும் டேஸ்டியாக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு வந்து சமோசா இதெல்லாமே வந்துருந்துச்சு. போகும்போது பிள்ளைங்க பசிக்குதுன்னு கேட்டாங்கன்னா கொடுக்கலாம் அப்படின்ட்டு சமோசாவுமே வந்து வாங்கி வச்சுக்கிட்டோம். ட்ரெயின் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி சமோசா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சமோசாவுமே வந்து சாப்பிட்டோம். ஆனால் நம்ம ஊருக்கு ஏற்ற சமோசா வந்து இது கிடையாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டுமே வந்து கிடையாது. அதுக்கப்புறம் டிடிஆருமே வந்து வருவாங்க அப்படின்றதுனால நம்ம சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து டிக்கெட் போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினுக்கான ஒரு ஹெல்ப்லைன் நம்பருமே வந்து பேக் சைடில் இருக்கும். ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கால் பண்ணலாம். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால தான் உங்களுக்கு ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன் மாதிரி உங்களுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு அஞ்சுக்கெலாம் வந்து ட்ரெயின் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து க்ரீனிஷாக செம்ம சூப்பராக வந்து இருந்துச்சு. நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மழைலாம் வந்து கிடையவே கிடையாது. கொஞ்சம் ட்ரெயின் மூவ் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீனிஷாகவும் இருந்துச்சு. கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை, ஃபுல்லாக வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுன்னு கூட வந்து சொல்லலாம். நம்ம ஊரில் எந்த அளவுக்கு வந்து வெயில் அடிச்சிச்சோ இது ட்ரெயின் மூவ் ஆக மூவ் ஆக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான கிளைமேட். இது எப்படின்னா கொஞ்சம் சில்னஸாக ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. மலை சைடு வர்றதுனால சில்னஸாகவும் வந்து இருந்துச்சு, ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து மழை பெய்யுமே வந்து ஆரம்பிச்சிருச்சு. என்னடா மழை பெய்யுது போகிற நேரத்தில் அப்படின்ட்டு ஒரு மாதிரியாக என்னடா போகிற இடத்துக்கு கொஞ்சம் ஒரு இதாகிடுச்சுன்ட்டு ஒரு மாதிரி ஆகிடுச்சு. அதோட இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி ஒரு காஃபியுமே வந்து குடிச்சிட்டு கரெக்டாக நம்ம வந்து தென்காசிக்கு ஒரு நைட்டு ஒரு எயிட் தேர்ட்டி மாரி வந்து ரீச் ஆயாச்சு. சரி இதில் இருக்கிறவங்க எல்லாம் ஃபஸ்ட்டு இறங்கி போய்க்கிட்டோம், அதுக்கப்புறமா நம்ம போகலாம், ஏன் கும்பல் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு போகணும் அப்படின்றதுனால நாங்களுமே வந்து கரெக்டாக இறங்கிட்டு நான் கரெக்டாக நைன் ஓ கிளாக் மாதிரி கரெக்டாக அங்கே போய் நம்ம ரீச் ஆயாச்சு. இந்த இதுலேருந்து பாலத்துலேருந்து ஏறி அந்தாண்ட சைடு பிளாட்ஃபார்மில் போய் நம்ம இறங்கி தான் அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிச்சி நம்ம போகணும். நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நான் வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ பிடிச்சி தென்காசியிலேருந்து இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குற்றாலம் தான் வந்து போக போகிறோம். ஸோ அதனால் இங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஆட்டோவில் போயிடலாம், இதுக்கப்புறம் வந்து ரூம்லாம் போய் புக் பண்ணணும் அப்படின்றதுனால ஆட்டோ பிடிச்சி தென்காசியிலேருந்து நம்ம வந்து குற்றாலத்துக்குமே வந்து கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு அங்கே ரூம்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டே ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. அதனால் நமக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னதுனால நமக்கு ரூமே வந்து ரெடியாக தான் இருந்துச்சு. ரூம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீட்னஸாக தான் இருந்துச்சு. ஓகே தான் நமக்கு. ஸோ அதனால் வந்து நாங்கள் அஞ்சு பேர் போயிருந்ததுனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் வந்து இருந்துச்சு. வெளியில் வந்து பார்த்ததுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ரூமுக்கும் கொஞ்சம் வெளியில் பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா அருவியிலேருந்து தண்ணி ஊற்றுறது எல்லாமே வந்து சூப்பராக தெரிஞ்சுது. நைட்டு வந்துட்டு நான் கொஞ்சம் நேரமே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ போன கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு நாங்கள் போன கிளைமேட்டுக்கு. ஸோ அதனால் நாங்கள் வந்து ஆடி மாதம் தான் எப்போதுமே வந்து போவோம். இந்த தடவை வந்து கொஞ்சம் பிஃபோராகவே வந்து போயாச்சு. போனதுக்கு ரொம்பவுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. போயிட்டு ஒரு சூப்பராக ஒரு காஃபியுமே வந்து குடிச்சிட்டு பிள்ளைங்க வந்து பால்கோவாலாம் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் பால்கோவா இதெல்லாமே வந்து சும்மா சாப்பிட்றதுக்காக வந்து இப்போதைக்கு வாங்கிக்கலாம், ஊருக்கு போகும்போது அப்புறமா வாங்கிக்கலாம், இப்போதைக்கு சாப்பிட்றதுக்காக மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால்கோவாமே வந்து வாங்கியாச்சு. ஃபஸ்ட்டு காஃபி எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையில் தான் வந்து குடிப்போம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் காஃபியுமே வந்து குடிச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து மெயின் ஃபால்ஸில் வந்து தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே வந்து குளிக்க விடலை. அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வேறு எங்கே நமக்கு அருவியில் குளிக்க விட்றாங்களோ அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புலி அருவிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. அங்கேருந்து பார்த்திங்கன்னா இது தனியாக ஆட்டோவில் தான் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் புலி அருவிக்குமே வந்து கிளம்பியாச்சு. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஸ்நாக்ஸ் ஐட்டமு இதெல்லாமே வந்து போட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து காடை முட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆம்லேட் மாதிரியா அப்படின்ட்டு என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு குச்சி வச்சு அதில் வந்து காடை முட்டை வந்து குட்டி குட்டியாக தான் இருக்குது. அந்த காடை முட்டையை அதில் உடச்சி ஊற்றிட்டு மேலே சும்மா பெப்பர் தூள், சால்ட்டு இதெல்லாம் போட்டு லைட்டாக ஆயிலை வந்து ஊற்றிட்டு இதை வந்து திருப்பி போட்டு கொடுக்குறாங்க. குச்சியில் வச்சு கொடுக்கும்போது அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்களுக்கு பிடிச்சி பிடிக்கும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நான் சாப்பிட்டது வந்து ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ தான் வந்து ஆஃபிக்குமே பிடிக்கும், எனக்குமே பிடிக்கும். ஸோ அதனால் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ தான் நாங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டோம். அருவியில் குளிச்சுட்டு இங்கே வந்து சூடாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது வந்து எனக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றோம் அப்படின்னும் போது எவ்வளோ சாப்பிட்டாலுமே வந்து செரிச்சிரும். அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து குளிச்சுட்டு வரதுனால செரிச்சிருது.
இப்போ வந்து இப்போ முன்னாடிலாம் வந்து ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ இதெல்லாம் வந்து கிடையாது. ஒவ்வொரு இயர்ஸ் வந்து மாற மாற வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றுமே வந்து புதுசு புதுசாக வந்து இருக்குது. ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, இந்த காடை முட்டை இதெல்லாமே. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அத்தா வந்து ஃபஸ்ட்டு போய் குளிச்சுட்டு வரட்டும் அப்படின்றதுனால அத்தா போய் ஃபஸ்ட்டு போய் வந்து குளிச்சுட்டு வந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களாம் வந்து போய் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பேக்லாம் இருக்குது பார்த்துக்கணும் அப்படின்றதுனால ஒவ்வொருத்தவங்களா போயிட்டு நாங்கள் போயிட்டு வந்து குளிச்சுட்டு வந்தோம். காடை முட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த சைடு வந்து சூப்பராகவுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்தான சைடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்நாக்ஸ் கடை இதெல்லாமே வந்து இருந்துச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே மெயின் ஃபால்ஸில் தான் குளிக்க போகலான்னு இருந்தோம். ஆனால் மெயின் ஃபால்ஸில் குளிக்க முடியல. அதனால் இங்கே வந்து புளி அருவிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு புளி அருவிக்கு போய் வந்து குளிச்சுட்டு வந்தோம். இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இந்த குச்சி ஸ்டிக்கு ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே லைட்டாக ஆயில் வந்து அப்ளை ப ஊற்றிட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணாங்கன்னா காடை முட்டையை வந்து எடுத்துக்கிறாங்க. எடுத்துகிட்டு அது மேலே உள்ள தோலை அந்த முட்டையை மட்டும் உடச்சிட்டு அது மேலே வந்து ஊற்றிக்கிறாங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக பெப்பரு, சால்ட்டு இதெல்லாம் போட்டுட்டு அப்படியே திருப்பி போட்டாங்க அப்படின்னா அது வந்து ஆம்லேட் மாதிரியே வந்து வந்துடுது. பார்க்கறதுக்குமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் நமக்கு இது சூட்டபுள் ஆகாது அப்படின்னு நான் அது அதை மட்டும் தான் வந்து சாப்பிட்டு பார்க்கல. மற்றபடி வந்து நம்ம ஒரு ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னும் போது ஒன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வந்து ஃபுட்டு வந்து இருக்கும். ஸோ அதனால் இப்போதைக்கு இதுதான் வந்து அங்கே இருந்ததை வச்சு பார்த்தோன்னா உங்களுக்கு நான் ஷூட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா புளியருவிலுமே வந்து குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நாங்களுமே போனதுக்கு குளிச்சுட்டு ஆஃபிக்கு ஒரு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, எனக்கு ஒரு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டுமே வந்தாச்சு. அதுக்கடுத்து மிளகா பஜ்ஜி இதெல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் மிளகா பஜ்ஜி எல்லாமே வந்து சுட சுட போட்டுட்டு இருந்ததுனால நம்ம வந்து பகோடாவும் ஆனியன் போண்டாவும் இதை மட்டும்தான் நம்ம வந்து வாங்கியிருந்தோம். அவங்கவுங்களுக்கு வேணுங்கிறத வந்து வாங்கியாச்சு. நல்லா சுட சுட போட்டு கொடுத்தாங்க. ரொம்பவும் சூப்பராகவும் வந்து இருந்துச்சு. காலிஃப்ளவர் பகோடா, அப்புறம் வந்து ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, அதுக்கு அடுத்தது ஆனியன் பகோடா, முட்டை போண்டா இதெல்லாமே வந்து சுட சுட போட்டு சாப்பிடும்போது ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு.
மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட்டு யாருமே வந்து எடுத்துக்கவே இல்லை. அதனால் இதை மட்டும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கீழே இறங்கி வரும்போது நொங்குமே விற்றுட்டு இருந்துச்சு. இது நொங்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாகவே அப்போவே வந்து நம்ம கையில் வந்து வெட்டி கொடுக்குறாங்க. நல்லா பெருசு பெருசாகவும் இருந்துச்சு. சாப்பிட்றதுக்குமே வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து மலையில் இருக்கிற நொங்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னாங்க. அதனால் நாங்களுமே வாங்கியிருந்தோம். ஆனால் வே ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கூட தான். பத் அஞ்சு நொங்கு வந்து ஐம்பது ரூபா அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நொங்கு மாதிரி வாங்கியிருந்தோம். அடுத்து பதநீருமே வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு பதநீருமே குடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நொங்குமே வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு வாங்கிக்கிட்டு பதநீருமே வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. இதில் வந்து அந்த அளவுக்கு சுண்ணாம்புலாம் வந்து எதுவுமே கலக்கவே இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. இந்த மாதிரி பைக்கில் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. லைட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பே வந்து இருந்துச்சு. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா சரி நடந்து போயிடலாம் அப்படின்றதுனால நொங்கு சாப்பிட்டுக்கிட்டே சூப்பராக அந்த கிளைமேட்க்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு சில்னஸாக இருந்துச்சு. ரெண்டு சைடு மரம் இதெல்லாம் வச்சு அதோட இது வந்து லம்டான் பழமும் வந்து போகிற வழியிலே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே வந்து போயிட்டுருந்தோம். மலையை விட்டு இறங்குனா நல்லா இருக்காது. அதனால் வந்து சரி இப்போ நம்ம எந்த அந்த ஊருக்கு போகிறோம் அப்படின்னும் போது அங்கே இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு லம்டான் பழத்தையுமே வந்து எல்லாருமே சாப்பிட்டு போயிட்டுருந்தோம். இதை முடிச்சுட்டு அதோட வந்து வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம் அப்புறம் நொங்கு இதெல்லாமே விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெசார்ட்டு. எல்லோரும் தங்கத்துக்காக வந்து ரூம் வந்து புக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து இங்கே தங்கிட்டு தான் வந்து வருவாங்க. ஆனால் இதெல்லாம் ரொம்ப உள்ளார அவுட்டரில் இருக்கும். குற்றாலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா காரில் வேனில் இந்த மாதிரி தான் வந்து வர முடியும். நம்ம குற்றாலத்துக்கிட்டே போட்டுக்கிட்டோம் அப்படின்னா, ஐ மீன் மெயின் ஃபால்ஸ்கிட்டே போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். நாங்கள் வந்து எப்போவுமே மெயின் ஃபால்ஸ் கிட்ட தான் வந்து போடுவோம். ஸோ அதனால் மெயின் ஃபால்ஸ்கிட்டே வந்து நமக்கு வந்து ரூம் கிடச்சிருச்சு. இது வந்து குரங்கு தான் நிறைய ஜாஸ்தி இருக்கும். இன்னொன்று என்ன கையில் வச்சுருக்கோமோ கிட்ட வந்து பிடுங்கிட்டு போய்டும், அந்தளவு ஒரு இதாக இருக்கும். அதோட குற்றாலத்துக்கு வந்து மெயின் ஃபால்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குளிச்சாச்சு, அதோட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் நான் எங்கே போகிறேன்றதை அடுத்தடுத்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இது ரொம்ப லென்த்தாக போய்டும். நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.